ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது குளச்சல் போர். இந்திய வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு போர் வந்து குளச்சல் போர். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இந்திய வரலாற்றிலேயே மிக முக்கியமான ஒரு நாள். குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு இயற்கையான ஒரு துறைமுகம், மிக அழகான ஒரு கடற்கரை அது. அந்த குளச்சல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி தெற்க கன்னியாகுமரியிலேருந்து எங்கள் பெரியார் வரைக்கும் நீளமாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு பகுதி குளச்சல். இந்த குளச்சல் வழியாகத்தான் அந்த காலத்தில் நிறைய பொருட்களை சரக்குகளை எல்லாம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ண இடம் வந்து குளச்சல் துறைமுகம்தான். இது யாரு கண்ணை உறுத்துது அப்படின்னா டச்சுக்காரர்களுடைய கண்ணை உறுத்துது. டச்சுக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொச்சின் வரைக்கும் அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. அந்த கொச்சின் வரைக்கும் இருக்கு இல்லையா, அப்போ தான் வான் இமாப் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் கவர்னர். அவர் கையில தான் அந்த கொச்சின் இருக்கு. அவர் இந்த குளச்சல் துறைமுகத்தை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக சரியான நேரம் பார்த்து காத்து கொண்டே இருக்கிறார். அப்போது இந்த குளச்சல் வந்து பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே வருது. அப்போ ஆண்ட மன்னருடைய பேர் என்னன்னா மார்த்தாண்டவர்மர். மிக வீரம் நிறைந்தவர். அதாவது ஆங்கிலேயர்களுடைய கைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பீரங்கிகள், துப்பாக்கிகள், தோட்டாக்கள் எல்லாம் இருக்கும். நமக்கு அந்த அளவுக்கு நவீன ஆயுதங்கள்லாம் இல்லைனாலும் கூட அவர்களை விட நமக்கு மன வலிமையும் உடல் வலிமையும் அதிகமாக இருந்தது. அதனால் நம்ம மிகப்பெரிய அளவில் எதிர்த்து போராடணும், போர் செய்தோம், வெற்றியும் பெற்றோம் பல போர்களில். அப்படி மார்த்தாண்டவர்மர் மிகப்பெரிய வீரமிக்க ஒரு மாமன்னனாக அவர் இருக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, மைசூரில் இருக்கக்கூடிய கவர்னர் அவருடைய உதவியை அவர் நாடுறார். அப்போ அவர் அங்கேருந்து படைகளை அனுப்புவதற்கு சம்மதிக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலை, அதாவது அங்கே இருக்கிற பிரெஞ்சு படைகள், மைசூரில் உள்ள பிரெஞ்சு படைகளுடைய உதவியை அவர் நாடுறாரு டச்சுக்காரர்களை வீழ்த்துறதுக்கு. ஆனால் அந்த படை வருவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுது. இதுக்கு நடுவில் இந்த டச்சுக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா சில முக்கியமான பகுதிகளை எல்லாம் அவங்க கைப்பற்றி விட்டு குளச்சல் துறைமுகத்தை நெருங்கிட்டாங்க. கடல்ல கப்பல் நிற்குது, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் குளச்சல் துறைமுகத்துக்குள்ளே அந்த கப்பல் வந்துடும். எப்படி தடுக்கிறது அப்படின்னு யோசிச்சு அந்த மன்னருடைய மதிநுட்பத்தை பாருங்க. எதிரியை வீழ்த்துவதை விட அவனுடைய மன தைரியத்தை உரு குலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணார்னா, நிறைய தென்னை மரங்கள் அங்கே அதிகமாக இருக்கும் இல்லையா, பனை மரங்கள்லாம் அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய இடம் இல்லையா, அதெல்லாம் வெட்டி மாட்டு வண்டியில் போட்டு நீளமாக்கி ஒரு பீரங்கி எப்படி இருக்குமோ அது போன்ற வடிவத்தில் அணிவகுத்து நிற்க வச்சிருக்கார். கடல் கரையில், துறைமுகத்தினுடைய முகத்துவாரத்தில் பகுதியில். கப்பல்லேருந்து அவங்க வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக இவங்க ஒரு பெரிய பீரங்கி படையே இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கு தொலைவிலிருந்து பார்க்கும்போது. அதை பார்த்து பயந்து போன டச்சு படை என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடல்லையே தங்கிட்டாங்க.
இதை தனக்கு கிடைத்த சாதகமாக நினைத்து அவர் என்ன பண்ணார்னாக்க, உழுவை, பனிக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்டு, தட்டி, கொழுந்தெட்டி, ஈட்டு கத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, கத்தி, வெட்டுக்கத்தி, அருவாள், இதெல்லாம் பழங்கால தமிழர்களுடைய போர் கருவிகள் இதெல்லாம், புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த கப்பலை ஓட்ட போடுறாங்க, கப்பலை கவுக்கிறதுக்கான வேலையை பண்ணுறாங்க. இதற்கு நடுவில் அங்கே ஒரு புயல் காற்று வீசுது, கடுமையான மழை பெய்யுது. அவங்களால அந்த கப்பலுக்கு நங்கூரம் பாய்ச்சவே முடியல. அப்பேற்பட்ட ஒரு சவாலான சூழ்நிலையை ஏற்படுத்தி அந்த கப்பல்லையே பல வீரர்களை இவர்கள் தங்களுடைய ஆயுதங்களால் கொன்று குவிக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு இருபத்தி ஓரு டச்சு வீரர்களோடு அந்த படையினுடைய தளபதி என்ன பண்றாருன்னா, நம்முடைய மார்த்தாண்டவர்மன்ட்ட சரணடைகிறார். சரணடைந்தவர்களுக்கு சரணாகதி கொடுப்பது தானே இந்த மண்ணினுடைய மகத்துவம் இல்லையா? அப்படித்தான் திருவிதாங்கூர் மன்னராக இருந்த அந்த மார்த்தாண்டவர்மர் அவரை தன்னோடு சேர்த்து கொண்டு அதன் பிறகு தன்னுடைய வலிமையான படைக்கு தளபதியாகவே அவரை வந்து மாத்துறார். இன்றைக்கும் நீங்கள் குளச்சலுக்கு போனீங்கன்னா அந்த துறைமுகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு தூணை நிப்பாட்டி வச்சுருக்காங்க, ஒரு நினைவு தூணை எழுப்பி வச்சுருக்காங்க. அங்கே மார்த்தாண்டவர்மருடைய இந்த குளச்சல் போருடைய வெற்றியை குறிக்கும்படியாக ஒரு சங்கு முத்திரை பதிக்கப்பட்ட ஒரு நினைவு தூணை அங்கே வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி வரலாற்றில் மிகவும் முக்கியமான பழமையான ஒரு போர் வந்து குளச்சல் போர். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.